இவங்கெல்லாம் இங்க இருந்தா வந்தாங்களா, இங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி புருவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள்.
போட்டியை நடத்தா இங்கே jaffnaவில் ஒரு விஷயத்தை செய்ய வழிகிட்டா நிறைய சவால் இருக்கு. ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்பாங்க.
காதலிக்க வயது இல்ல, சொல்லி தர வாவானே.
பெருமைக்காகவும் ச புகழுக்காகவும் சொல்லலை. இதை விட என்னுடைய ஈழத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் வந்துட்டேன்.
ரோஜாப்பூ உனக்கா சொல்லி தரணும். இதுதான் ராஜாங்கம், எதுக்கு பூர்வாங்கம்?
வணக்கம் மகளே, இன்னும் ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்க யாழ்ப்பாண நகரத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விருந்தினர் விடுதியில இருக்கிறோம். இந்த விருந்தினர் விடுதிக்கு ஏன் வந்து நாங்க சொன்னா, நிறைய திறமையான கலைஞர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அவர்கள் கலையை வெளிப்படுத்துவதற்கு, திறமையை வெளிப்படுத்துவதற்குமான வாய்ப்பு குறைவா இருக்கு. இப்ப இப்ப பார்த்தா நிறைய இடங்கள்ல போய் தங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்துவது போது இவங்கெல்லாம் இங்க இருந்தா வந்தாங்களா, இங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி புருவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய திறமை என்பது அபரிவிதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திறமைசாலிகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு அங்கமாக வந்து யாழ்ப்பாணம் யாழினுடைய இசை மகுடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாடல் போட்டியினுடைய இறுதிப் போட்டி. நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றக்கூடிய போட்டியில வந்து ஒரு ஏழு பேர் எடுத்து அந்த ஏழு பேருக்கு ஒரு இறுதிப் போட்டிகள் நடக்குது. அந்த ஏழு பேர் மாத்திரமல்ல, குறிப்பாக பிரபலமான பல்வேறுபட்டவர்கள், இப்ப ஈழத்துல தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருக்கக்கூடிய கண்ணன் மாஸ்டரா இருக்கலாம், சாய்தர்சன் அண்ணையா இருக்கலாம், முரளி அண்ணையா இருக்கலாம், அவர்களுடைய குடும்பத்தின் வழி வந்திருக்கக்கூடிய பவதாயினியா இருக்கலாம், இந்த மண்ணினுடைய பா பெருமையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கில்மிஷாவா இருக்கலாம். அப்படி நிறைய பேர் இந்த போட்டிகள்ல நிகழ்வுகள்ல பங்கு பெற்று போயிடும். இதை தாண்டி இந்திய திரைப்பட பாடல்கள்ல பாடிடக்கூடிய ஆட்கள் கூட வரையினும் என்ன நடக்குது, எப்படி இருக்குது இந்த நிகழ்ச்சி, இந்த போட்டியில பங்கு பெற்றக்கூடிய திறமைகள் என்ன நடக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துறதுக்கு தான் இந்த காணொலிக்கு வந்திருக்கிறோம். இந்த காணொலிக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய ஆட்கள் வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, காணொலி இரண்டு இடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க, காணொலி தொடர்புள்ள கருத்துக்களை வந்து சொல்லுங்க. இது ஒரு முதல் பாகமாக தான் இருக்கும். அடுத்த பாகம் தொடர்ந்து போட்டிகள்ல என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு வந்து தொடர்ந்து நீங்க இணைஞ்சிருங்க. இப்ப இந்த காணொலியில போய் பாரமாக இருக்கக்கூடிய போட்டியில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
அழைப்பை ஏற்று தென்னிந்திய மண்ணிலிருந்து இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் பிரபல தென்னிந்திய பாடகர் செந்தில் தாஸ் வேலாயுதம் அவர்கள். சற்று முன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு கரகோஷத்தை கொடுத்து இந்த இடத்துக்கு அழைத்து வாருங்கள். ஆண்டிப்பட்டி கனவா காத்து என்று ஆரம்பிக்கக்கூடிய தர்ம துணை என்ற திரைப்படத்திலே அமையப்பெற்ற யுவன் சங்கர் ராஜாவினுடைய ஒரு அற்புதமான பாடலை பாடி உலக தமிழ் நெஞ்சங்களுடைய இதயங்களில் இடம் பிடித்த ஒரு இளம் பாடகர் அன்புக்குரிய செந்தில் தாஸ் வேலாயுதம் அவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று தன்னுடைய பல சிரமங்களையும் தாண்டி ஏராளமான இசை கச்சேரிகள், இசை மேடைகள் எல்லாவற்றையும் ஒத்தி வைத்துவிட்டு இந்த வடபுலத்தினுடைய இந்த இசை மகுடத்திலே முடிசூடப் போகின்ற அந்த முத்தான பாடக நட்சத்திரம் யார் என்பதனை எங்களோடு இணைந்து தெரிவிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார். எனவே இந்த நிகழ்ச்சியின் சார்பிலே அவரை நாங்கள் வருக வருக என இந்த இடத்திலே வரவேற்றுக் கொள்கின்றோம். கூடிய ஈழத்தின் மூத்த இசையமைப்பாளர் இசைவாணர் கண்ணன் அவர்களை மங்கள விளக்கில் ஏற்றுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். பாடகி மேரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மங்கள விளக்கிலே ஏற்றி நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு எமது நிகழ்ச்சியினுடைய கௌரவ அதிதியாக கலந்து சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை வருகை தந்திருக்கக்கூடிய ஈழ மண்ணினுடைய கொடை மன்னன், ஈழத்து எம்ஜிஆர் என்று எல்லாரோடும் போற்றப்படக்கூடிய வாமதேவா தியாகேந்திரன் ஐயா அவர்கள் இப்பொழுது மங்கள விளக்கினை ஏற்றுகின்றார். இசை ரசிகர்கள் மட்டுமல்ல, உலக புகழ் பெற்ற பல நட்சத்திரங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இலங்கையின் ஏனைய பாகங்களிலிருந்து இந்த பாடல் போட்டியினை பார்வையிடுவதற்காக நிறைய பேர் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். பல மாதங்களாக நடைபெற்ற இந்த குரல் தெருவிலே ஏழு போட்டியாளர்கள் இறுதி கட்டத்துக்கு வருகை தந்து அதிலே இன்றைய நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் யாழ் இசை மகுடம் என்கின்ற அந்த மாபெரும் மகுடத்தினை சூடுவதற்காக இங்கே அவர் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஏழு பேர். அவர்களில் யார் இன்றைய தினம் அந்த இசை மகுடத்தை சூடப் போகின்றார் என்பதனை தீர்மானிப்பதற்கு ஆறு நடுவர்கள் முன்புறமாக இருக்கின்றார்கள்.
வணக்கம் ராஜீவன், என்ன நடக்குது?
வணக்கம் சார். யாழிசை மகுடம் பாடல் போட்டியிட்ட பின்னாலே வந்து இந்த மேலே நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க தான் இதனுடைய ஏற்பாட்டாளர். இது ஒரு போட்டி ஒன்று இங்கே ஏற்பாடு செய்யணும், இப்படி ஒன்று நடத்தணும் அப்படின்ற யோசனை என் வந்தது.
மிக நீண்ட காலமாக ஏதாவது நாங்கள் மியூசிக் ஃபீல்டில் ஏதாவது ஒன்று செய்யணும் என்னுடைய ஆசை, அது இந்த வருஷம் தான் நிறைவேறுது.
ஆ,
ஒரே காலமாக ஏதாவது நம்முடைய ம இளமர காயா இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது செய்யணும்ன்றது நீண்ட நாள் ஆசை.
எத்தனை போட்டியாளர்கள் வந்துச்சுன்னா?
நூற்றி இருபது போட்டியாளருக்கு மேலே வந்தாங்க. அதில் இன்றைக்கு ஏழு பேர் இறுதிப் போட்டியில் இருக்கிறாங்க. கடந்த நாலு மாதமாக இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கு. இந்த அஞ்சாம் மாதம் நாலாம் தேதி இந்த ஃபைனல் நடக்குது.
இவர்களுக்கான பரிசுகள், அது வாய்ப்புகள், அது சம்பந்தமா அப்படியா இருக்கா?
இவங்களுக்கான பரிசுகள் வந்து சர்ப்ரைஸ்ல இருக்குது. மேல இந்த போட்டி முடிய இறுதியில நீங்க இருந்தீங்கன்னா அது அது சம்பந்தமா நீங்க பாப்பீங்க. ஆனா இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி சாரங்கா பேண்டில் ஒரு பாடகியை கேட்டுட்டாங்க பாடுறது. ஆல்ரெடி ஒரு புள்ள கேர்ள் வந்து இதுல பாடுற கேர்ள் வந்து யாழ் டியூன்ஸ் மியூசிக் குரூப்ல இப்போ ரெண்டு ஷோ செய்திருக்கிறாங்க. அகிலன் என்ற ஒரு பாடகர் அவரும் கேட்டிருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கு நான் வாய்ப்பு வந்துருக்கு. சுருங்கலையா மியூசிக் குரூப்புக்கு ஜெயசுதாகரன் சொல்லி ஒரு ஆள் போட்டியாளர் இருக்கிறார். அவங்க ஒப்ப மாட்டாங்க. இப்போ இளமர காயா இருக்கிறார்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்மை தேடி கொண்டு இருக்கிறாங்க ஒரு மியூசிக் குரூப்ல பாடணும் பண்ணுறதுக்காக. அவங்களுக்கு இதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு அதுக்கான பூர்த்தி ஏற்படுது.
என்ன சவால்கள் இருந்து இந்த போட்டியை நடத்திக்கல?
இந்த போட்டியை நடத்தா இங்கே jaffnaவில் ஒரு விஷயத்தை செய்ய வழிகிட்டா நிறைய சவால் இருக்கு. ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்பாங்க ஒரு விஷயத்தை. ஆனால் அதுகளை பார்த்தா நாம இந்த நிகழ்ச்சியை செய்யலாம்.
சரி, வாழ்த்துக்கள். நல்ல முயற்சியும் எடுத்துக்கிறீங்க, தொடர்ந்து இருக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பெருமையை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தாலும் கூட இந்திய மண்ணுக்கு வந்து எங்கள் கலையினுடைய வடிவத்தினை உலகறிய செய்த ஒரு பெண் பாடகி வேறு யாருமல்ல, பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே இந்த மண்ணுக்கு அழைக்கின்றேன். உண்மையிலே எங்கள் பண்பாடும் கலையும் இங்கே மென்மேலும் எல்லோரையும் வழிபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள், சாய் தாசன் அவர்கள், அவர்களுடைய வழித்தோன்றலில் இப்பொழுது பவதாயினி அவர்களும் இணைந்திருக்கின்றார். ஒரு சுற்றிலே அவரோடு இணைந்து கண்ணன் அவர்களும் இணைந்திருந்தது. நீங்கள் அந்த பாடல் போட்டியிலே பார்த்து வீசிருந்திருப்பீர்கள். இதோ அந்த பாடலை வழங்குவதற்காக வருகை தருகின்றார். வணக்கம் பவதாயினி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கிறேன்.
ரைட், எங்களுடைய நேயர்களுக்கும் எங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
யா, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்கே மீட் பண்றது. ஆஹ் நிறைய முறை நான் jaffna வந்திருக்கிறேன். பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லா முறையும் ஃபேமிலியை பார்க்க தான் வருவேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே நல்லா பாடுங்க.
இந்த பாடல் போட்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல முயற்சி. ஆம், நிறைய- நான் கேள்விப்பட்டேன், நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு செலக்ட் பண்ணி அஹ் நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி இப்போ இவ்வளோ ப்ராசஸ் நடந்து இப்போ ஃபைனல்ஸ் நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ம். இந்த பாடல் போட்டியில இறுதி போட்டிக்கு வந்துடணும்னு சொல்லி ஏன் யோசிச்சீங்க? என்ன விஷயம் அதை தூண்டுச்சு உங்களுக்கு?
யா, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்றதுல நானும் ஒரு சின்ன பாட்டு பாட்டாக இருக்கணும்னு நினைச்சேன். அண்ட் ஆல்சோ நான் நிறைய இந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், நிறைய பேர் பாடுறது இந்த ரிஹர்சல்ஸில். ராதே மனதில் எல்லாம் யாரோ ப்ராக்டிஸ் பண்ணி போட்டிருந்தாங்க அந்த ரிஹர்சல் டைமில். ஸோ அந்த வீடியோ சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பார்த்து எல்லாரும் நல்லா பாடியிருந்தாங்க.
ம்.
இப்போ நேரில் கேட்கணும்னு ஆசை இருந்தது. அதான் சரி ஓகே வரலாம்.
அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக அவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க.
யா,
உங்களுக்குள்ள இந்த கலை திறமையை விதைத்ததுல மிக முக்கியமான நபர் யார்?
நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆஹ் நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஃபேமிலியிலேயே.
ம். ம். ம்.
என்னோட ஆஹ் yeah, என்னோட அம்மா அப்பா அம்மா அப்பா, அஹ் மாமா, ரெண்டு மாமா, முரளி மாமா, ஆஹ் தர்ஷன் மாமா, சித்தி, எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல எல்லாருமே எனக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்து ஆஹ் ஒரு இன்ஸ்பிரேஷனா மோட்டிவேஷனா இவ்வளோ வருஷம் இருந்திருக்கிறாங்க.
ஃபேமிலியில யார்? ம். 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 ம்.
சார்,
Right, right. இந்த கேள்வி இங்க இருக்கின்ற பாடகர்களுக்கு அல்லது போட்டியாளர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரிகமப பாடல் போட்டிகளில் நீங்கள் கற்றுக்கொண்ட முக்கியமான விஷயம் என்ன? என்ன பாடம், என்னத்தை கற்றுக்கொண்டீங்க?
சரிகம நெ- நிறைய பாடல் ஆக்சுவலி லைஃப் லெசன்ஸும் நிறைய இருக்கு, பாட்டும் ஆஹ், விதமாகவும் நிறைய இருக்கு. ஆஹ், பாடல் ஆஹ், முறை என்னன்னா, நாங்கள் பாடுறதை ஃபர்ஸ்ட் நாங்களே ரசிக்கணும் அண்ட் பயம் இருக்கக்கூடாது.
ம்.
மற்றபடி ஸ்டேஜுக்கு வந்துட்டா நாங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சி கொண்டு எல்லாரும் முன்னாடியும் பாடணும். அண்ட்
அப்படித்தான் நீங்க ஒரு பாட்டு இப்ப பாட போறீங்க. என்ன பாடல்?
வாவாத்தி ஒரு தர காதல்.
ஒரு தர காதல தந்த இந்த தரதர மனசுக்குள்ள வந்த அப்படி ஒண்ணு நடக்கல தானே? இல்ல இல்ல.
இல்லை இல்லை.
Right right. G V Prakash Kumar என்னுடைய இசையிலே சுவேதா மோகன் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல் இல்லையா? உங்களோடு சேர்ந்து இந்த பாடலை பாடுவதற்கு எங்களுடைய அன்பு சகோதர பாடகர் அன்புக்குரிய நண்பன் தீபன் அவர்கள் இங்கே இணைந்திருக்கிறார். ஒரு கரகோஷம் ஒன்று கொடுங்க.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆரோக்கியமான வரவு மட்டும் இல்லை, இது கடமை. எல்லாரும் இணைந்து பயணிக்க வேண்டியது நமது தொப்புள் கொடி உறவு கொடுத்த ஒரு பலமான ஆதாரம். கண்டிப்பாக நம்ம எல்லாம் சேர்ந்து தான் பயணிக்கணும். அதுதான் அதுதான் நிஜம், அதுதான் நடக்கணும்னு என்னோட
நிச்சயமா எந்த ஒரு விஷயம் உங்களோடு பயணித்து இந்த பாடல் போட்டியில நிச்சயமா நான் யாழ்ப்பாணம் வரணும்னு சொல்லி ஆசைப்படுறதுக்கான காரணம் என்ன?
பெருமைக்காகவும் ச புகழுக்காகவும் சொல்லலை. இதை விட என்னுடைய ஈழத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் வந்துட்டேன்.
நிச்சயமா எவ்வளவு வேலை பளுக்கு மத்தியிலே.
ஆமாம், நேற்றுக்கு இரவு தான் நான் டோக்கியோ தமிழ் சங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு மிக ஒரு அயர்வாக தான் இருந்துச்சு.
ஆ. ம்.
கஜீபன் என்கிற ஒரு ஆத்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா மூணு மாசமா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் டோக்கியோலேருந்து எப்போ எனக்கு ஃப்ளைட் போடுறாங்கன்னு தெரியல, நான் சொல்லிடுறேன் கஜீபன் அப்படின்னு சொல்லி டோக்கியோ தமிழ் சங்கத்தில் கேட்டு கொஞ்சம் முன்னாடியே டிக்கெட் போடுங்க, நான் இந்த ஊருக்கு போய் ஆகணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு நானும் வந்திருக்கேன்.
ம்.
நீங்கள் எல்லாரும் எப்படி வந்திருக்கீங்களோ அதே ஆர்வம் தான்.
ஆ.
திரைப்பட பின்னணி பாடகங்கிற முறையில் கிடையாது. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மேடைகளில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மேடைகளில் நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன்.
ஒரு கரகோஷம் கொடுங்க. இதை விட சாதனை வேற என்ன தேவை? ஒரு இசை கடவுளுக்கு பக்கத்தை ஒரு ஐம்பது பாடல்களை பாடிய பெருமைக்குரியவர் எங்களுக்கு பக்கத்தையும் எங்களோடு இருக்கிறார் நினைக்கும் போது இதை விட பெரிய சாதனை நமக்கு இனிமேல் கிடைக்குமான்றதே சந்தேகம் தான் இல்லையா?
யுவன் சங்கர் ராஜா அவர்களும் எனக்கு நிறைய நிறைய பாடல்கள் கொடுத்து என்னை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இங்கே நான் வந்திருக்கிறது வந்து ஒரு பின்னணி பாடகங்கிற முறையில் கிடையாது.
ம்.
நமது உறவுகளோட நானும் சேர்ந்து இங்கே உட்காரணுங்கிற ஒரு ஆசை தான் எனக்கு.
நிச்சயமா.
ஒரு மிகப்பெரிய குருநாதர், எல்லாருக்கும் இசை குரு அவரே கண்ணன் மாஸ்டர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அது மாதிரி என்னுடைய என்னோட கிடையாது, அவங்க கூட சேர்ந்து நான் மேடையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. திருவாளர் ரங்கநாதன், திருவாளர் என் ரகுநாதன், திருவாளர் கோ சத்யன், திருமதி ஜெயபாரதி கௌசிகன், திருமதி டி மேரி அவங்களோட சேர்ந்து இந்த மேடையை நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாதஸ்வரத்தில் பஞ்சமூர்த்தி குமரன், என்னுடைய என்னோட சேர்ந்தே பயணிச்சு பயணிச்சு வந்த பவதாயினி,
முதல் பாடக நட்சத்திரமாக இப்பொழுது எங்கள் மேடையிலே சங்கமித்து தன்னுடைய முதல் திறமையினை வெளிப்படுத்தப் போகின்றார். இந்த பாடல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலே வெளிவந்த ஒரு பாடல். தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த சங்கமம் என்ற திரைப்படத்திலே அமையப்பெற்ற ஒரு பாடல். யாருமே மேடைகளிலே இலகுவாக பாட முடியாத ஒரு பாடல். சங்கர் மகாதேவன் அவர்களுடைய குரலிலே அமைந்த ஒரு பாடல். பாடலை பாடுவதற்காக
அகிலன் அவர்களை எங்கே உங்களுடைய பலத்த கரகோஷங்களை அகிலனுக்காக
ஒரு பலமான கரகோஷத்தோடு அகிலன் துள்ளி வாருங்கள், பயப்படாத.
அகிலன் ஃபர்ஸ்ட் ஆண் சிங்கம்னு சொல்லி நான் உங்களை அழைச்சிருக்கிறேன்.
அகிலனுக்கு
இவர் எதிர்பார்த்தது வேற என்னவோ, ஸோ பார்க்கலாம்.
நன்றி நன்றி. Thank you thank you.
Akilan எப்படி இருக்கு மனசு?
சந்தோஷமா இருக்கு.
முதல் எல்லாரும் ஒரு கைதட்டல் கொடுங்க. அகிலன் மேடைக்கு வந்திருக்காங்க.
Thank you thank you.
எப்படி இருக்கு மனசு? எப்படி இருக்கு மனசு?
போட்டி என்ற ரீதியில பார்த்தா கொஞ்சம் அப்படி இருந்தாலும் கூட சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு தூரம் உங்களை பெஸ்ட்டை கொடுக்கணும்னு ஆசையோடு வந்திருக்கிறீங்க.
என்னால் இயன்ற வரை பயிற்சி செய்த அளவுக்கு எவ்வளவு எனக்கு கடினமான உழைப்பு கொடுக்குமோ அதை இங்கே ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
பாடு. அப்படியா? ரைட்.
நிச்சயமா
எவ்வளவு பயிற்சி செய்திருக்கிறீங்க இந்த பாடல்?
ஃபிஃப்டீன் டேஸ் அதுக்கு கூட.
அப்படியா? ஆ, ரைட். இவ்வளவு நாள் பயிற்சி செய்த ஒரு பாடலை உங்கள் முன்னிலையிலே முதல் போட்டியாளராக வந்து சமர்ப்பிக்கப் போகின்றார். வெற்றி பெறுவதற்கு எங்களது வாழ்த்துக்கள் அகிலன். நீங்கள் தான் இன்றைய தினம் மகுடம் சூட போகின்றீர்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மகுடம் சூடுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கா?
நன்றி சார். நிச்சயமாக அதற்கான முயற்சிகளில் தான் ஈடுபட்டிருக்கிறேன். அனைத்து போட்டியாளர்களும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறாங்க.
ரைட். எண்ணத்துல இருக்கீங்க.
எனவே அனைத்து போட்டியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க, பார்வை மத்தாப்பு ஜாடை கித்தாப்பு, மூணுக்கும் நாலரை கண்ணுங்க. கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா.
வில்லேஜ்லேருந்து நெடுவாசலுங்கிற ஒரு தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து போயிட்டு விவசாய ஊர்லேருந்து போய் சென்னையில் ஒரு லைட் மியூசிக் ட்ரூப்பில் பாடிட்டு இருக்கும்போது முதன் முறையாக நான் எல்ஆரேஸ்வரி ட்ரூப்பில், எல்ஆரேஸ்வரி அம்மாவோட ட்ரூப்பில் பாடும்போது அவங்க கூட சேர்ந்து பண்ண ஃபஸ்ட்டு டுயட் சாங் இந்த சாங்.
அப்படியா?
ஆமாம்
ஒரு கரகோஷம் ஒன்று கொடுங்க.
ஆமாம், எனக்கு அவங்க அவங்களோட எனர்ஜி பார்த்தா இன்னமும் வியப்பாக இருக்கும். இன்றைக்கி அவங்கள ஸ்டேஜில் கூப்பிட்டா கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாட்டு எம்எஸ்வி சார் சொல்லவே வேணாம். அந்த இசை கடவுள் வந்து நமக்கு கொடுத்த அருமையான பாட்டு. எஸ்பிபி சார் இவங்கெல்லாம் சேர்ந்த எனர்ஜி சூப்பராக இருந்தது. உங்கள் பாட்டு பிச்சிங்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சங்கதியெல்லாம் கூட ரொம்ப நுணுக்கம் நல்லா இருந்தது. அந்த லல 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 அந்த சங்கதி ரொம்ப நல்லா போட்டீங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக பாடலாம், இன்னும் ஸ்ட்ராங்காக பாடலாம்.
Thank you sir.
அதை எஸ்பிபி எஸ்பிபி சார் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக பாடிப்பார்.
இன்னும் கொஞ்சம் டான்ஸும் பண்ணலாம்.
பாடுங்க இந்த லைனை, இந்த லைனை பாடுங்க. அடியே ராஜாத்தி பாடுங்க.
அடியே ராஜாத்தி சிரிச்சா ரோஜா பூ உனக்கா சொல்லி தரணும். இதுதான் ராஜாங்கம், எதுக்கு பூர்வாங்கம், இனி யார் சொல்லுவாங்க?
Okay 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 second second Kamala Kalyani பாடுங்க. மியூசிக் கூட வேணாம், சும்மா பாடுங்க.
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க, பார்வை மத்தாப்பு ஜாடை கித்தாப்பு, மூணுக்கும் நாலரை கண்ணுங்க. ஹே.
மூணு மூணுக்கும் அதை பாடுங்க. அது மூணு மூணு பொண்ணுங்க அது பாடுங்க. அந்த சங்கதி பாடுங்க. எனக்கு அது பாடுவார்ல, அது எஸ்பிபி சார் அந்த டச் தானே பாடுவார். ஒரு கொஞ்சம் இருப்பார்ல, கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா பாடிருப்பார்ல, பாடுங்க. அது
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க.
அந்த சங்கதி தான் ஹெவியா கேட்கிறேன். அந்த சங்கதி போட்டிருப்பாரு, ஆனா ஜாலியா பாடியிருப்பாரு. இவ்வளவு கிளாசிக்கலா பாடிருக்க மாட்டாரு. கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா மூணு மூணு பொண்ணுங்க அது பாடியிருப்பாரு. ஓகே, சூப்பரா இருந்தது. உங்க சங்கதி சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா ஆக்சுவலி ரெண்டு பேர் பாடுற பாட்டை ஒருத்தர் பாடுறது ரொம்ப கஷ்டம். நீங்க பாடினீங்க, உங்களுக்கு ரொம்ப பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
என்னால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுப்பேன்.
அப்படியே ரைட்.
ஆமா.
என்ன பாடல்?
ராகங்கள் பதினாறு.
ராகங்கள் பதினாறு, தில்லுமுள்ளு என்ற திரைப்படத்திலே அமைந்த பாடல். இந்த பாடல் கூட எம் எஸ் வி அவர்களுடைய இசையிலே அமைந்த ஒரு பாடல். கேட்போமா? இன்னொரு சந்தோஷமான கரகோஷம் கொடுங்க.
ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா.